உண்மையாக தமிழகத்துக்கு இருக்க பெரிய ஒரு சேலஞ்ச் என்னன்னா, நம்மளால இந்த சாதிய கட்டமைப்புல இருந்து வெளியே வர முடியுமா? இன்னைக்கு கூட சாதியை ரொம்ப பெருமையா தான் பேசுற, தமிழ்நாட்டுல பெரிய பெருமையா பேசுவாங்க. என்ன கேட்பாங்க, என்ன சார் குருவி கூடு மாதிரி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்க என்ன சாதி வேண்டான்னு சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க பாட்டுக்கு இருக்கிறோம், அவங்க இருக்காங்க, நாங்க இருக்கோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மனப்பான்மை போகிற வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து நம்ம ரொம்ப பெரிய சாதனை பண்ணிட்டு தான் நம்ம பேச முடியாது. பார்ப்பனியத்தை எதிர்த்திருக்கோம், ஒத்துக்கிறேன், இந்தியால எங்கேயுமே இல்லாத அளவுக்கு எதிர்த்திருக்கோம், இன்னும் எதிர்ப்போம். ஆனால் சாதி எதிர்த்தோமா? அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசும்போது சாதியை எதிர்த்தவர்கள் தான் அண்ணல் அம்பேத்கரை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற அர்த்தம். ரெண்டாவது, அண்ணல் அம்பேத்கருடைய சில வார்த்தைகள் நான் சொல்லி முடிச்சிடுறேன். சாதி எதிர்க்கணும் என்ன சார் பண்ணணும்? அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, சாதி வந்து ஒரு பெரிய கல் சுவர் கிடையாது, டெய்லி உட்கார்ந்து உடைக்கணும்ன்றதுலாம் கிடையாது, ஒரே ஒரு நொடி தான். உன் மனசுல இருந்து அதை எடுத்துட்டேன்னா சாதி மறைஞ்சிருச்சு. ஒரே ஒரு நொடி தான். உன் மனதில் இருந்த அந்த ஒரு ஏற்ற தாழ்வு, அந்த ஒரு படிநிலை நீ எடுத்துட்டேன்னா சாதி உன் மனசுல இருந்து போயிரும்.